எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
22வது திருத்தச் சட்டத்தை அவர்களுடைய அதை நடத்துவதற்காக சில நடவடிக்கைகள் எடுத்தாலும் 6 5 ஆக்க வேண்டும் என்றது சம்பந்தமாகத்தான் மற்ற நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றையும் தேர்தலை பின்போடுவதற்காக எடுக்கும் நடவடிக்கைகள் என்று பத்திரிகைகளிலே கூறி வருகின்றார்கள். அவ்வாறானதாக இருக்கும். என்னுடைய கருத்து, இது கட்சியினுடைய கருத்து அல்ல. பல காலமாக பல மாசங்களாக நான் சொல்லி வருகின்றேன், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது நல்லது என்று. காரணம், தமிழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நான் மனதில் வைத்துத்தான் கூறுகின்றேன். எந்த ஒரு சிங்கள வேட்பாளருக்கும் 50% கிடையாது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே. இந்த குழப்பங்கள் எல்லாம் எங்களுடைய பொருளாதார ரீதியான நாட்டிலே இருக்க வேண்டிய ஸ்திரத்தன்மையை அது பாதிக்கும். இப்போ வருகின்றவர்கள் தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டால் அது கூட IMF இருந்து கிடைக்கும் பணத்தை எங்களுக்கு தரவிடாமல் ஆக்கிவிடும். முக்கியமாக எங்களுடைய வங்குரோத்து நிலைமையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும் போது இந்த நிலையிலே இவ்வளவு பணத்தையும் செலவழித்து ஒரு ஜனாதிபதி தேர்தலையும் நடத்தி அதன் பிற்பாடு குழப்ப நிலையையும் ஏற்படுத்துவதும் ஸ்திரத்தன்மை நிலையை இல்லாமல் ஆக்குவதும் எந்த விதத்திலே இந்த நாட்டுக்கு நன்மை அளிக்கும் என்பதை நாங்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாட்டினுடைய நன்மையை கருதி ஒரு வருட காலத்திற்கு இந்த தேர்தல்களை பிற்போடக்கூடிய விதத்திலே நடவடிக்கைகளை எடுக்க முடியுமானால் அதை நான் வரவேற்பேன். அரசாங்கம் தேர்தலை பிற்போட வேண்டும் என்று சொன்னால் பல விதங்களிலே இதை செய்யலாம். ஒரு தமிழரை எங்கேயாவது கொலை செய்து போட்டு தமிழருக்கும் சிங்களவருக்கும் இடையிலே பிரச்சனை என்று சொல்லிவிட்டாலே அங்காள இங்கால சில இடங்களில் ஒரு கடையில் 3 கடையில் எரித்து போட்டு நாட்டினுடைய நிலை இப்படித்தான் என்று சொல்லி போட்டு உடனே எல்லாத்தையும் நிப்பாட்டலாம். இதெல்லாம் எங்களுடைய நாட்டிலே நடந்த விடயம். என்ன மாதிரியாக செல்ல போகின்றார்கள் என்பதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும்.